வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் பங்காளிகள் இறந்துவிட்டால் இறந்தவரினுடைய பங்காளிகள் அவர்களது குடும்பத்தில் தாயாரோ தகப்பனாரோ இருக்கக்கூடிய பங்காளிகள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விளக்கத்தை இன்றைய தினம் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் பங்காளிகள் இறந்துவிட்டால் தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது நமது குடும்பத்தில் வந்து பங்காளிகள் யாராவது இறந்துடுறா அப்படின்னாக்கா இறந்தவருடைய பங்காளிகளுக்கு தீட்டு உண்டு. 10 நாட்கள் தீட்டு. அப்படி இந்த 10 நாட்கள் தீட்டு இருக்கும் காலத்தில் அதாவது உங்களது தாயார் தகப்பனார் அவருடன் உடன் பிறந்தவர்கள், அதாவது உங்களுடைய தகப்பனாருடன் உடன் பிறந்தவர்கள் யாரேனும் மரணித்து விட்டால் அவர்கள்தான் பங்காளி. தாயார் வழி வந்து பங்காளி வராது, தகப்பனார் வழி மட்டும்தான் வரும். அப்படி இருக்கும் பட்சத்தில் 10 நாட்களானது தீட்டு. உங்களுக்கு தாயார் தகப்பனார் இருந்தால் உங்களுக்கு விவாகமாகி இருந்தால் கண்டிப்பாக தீட்டை கடைபிடிக்க வேண்டும். 10 நாட்கள் தீட்டு கடைபிடிக்க வேண்டும். ஆனால் உங்களுக்கு தகப்பனார் இருப்பதினால் அந்த இறந்தவருக்கு காரியம் நடக்கும் பொழுது அந்த இடத்திற்கு சென்று குழி தர்ப்பணமானது கொடுக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு தகப்பனார் இருக்கார், அவர் மட்டும்தான் கொடுக்கணும். அதே சமயம் அவர் அன்றைக்கி காரியத்தன்னைக்கு தர்ப்பணத்தை கொடுத்துட்டு அவர் வபனம் பண்ணிப்பார், க்ஷவரம் பண்ணிப்பார். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா தாயார் தகப்பனார் இருக்கிறவா மறுநாள் தான் க்ஷவரம் பண்ணிக்கணும். சரி, எங்களுக்கு திருமணமாகலை, பிரம்மச்சாரியாக இருக்கார், அவர் உங்களுக்கு தகப்பனார் இல்லாவிட்டாலும் சரி, உங்களது பங்காளிகள் இறந்துவிட்டால் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. காரணம் என்னவென்றால் திருமணமாகாத பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடியவர்கள் தங்களது தாயார் தகப்பனாருக்கு மட்டும்தான் கர்மாவை செய்ய வேண்டும். மற்ற பங்காளிகளுக்கு அவர்கள் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளது. தீட்டு உங்களுக்கு கிடையாது. சரி, உங்களுக்கு தாயார் தகப்பனார் இருக்கிறார், விவாகமாகிவிட்டது, உங்களது குழந்தைக்கு மொட்டை அடிக்க வேண்டும், காது குத்தல் செய்ய வேண்டும் அப்படி என்ற ஒரு வைபவம் இருந்தால் தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதாவது அவர்களுக்கு காரியம் முடிந்த பிறகு தாராளமாக செய்யலாம். ஆனால் அதே சமயம் உங்களது குலதெய்வ கோவிலில் பொங்கல் மட்டும் வைத்து அந்த விசேஷத்தை செய்யக்கூடாது. மிகவும் பிரம்மாண்டமாகவும் செய்யக்கூடாது, எளிமையாக செய்ய வேண்டும் என்றுதான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. தங்களது ஒருவரது குடும்பத்திலே தாயார் மரணித்து விட்டார், தகப்பனார் இருக்கிறார் என்றால் அவர்கள் இந்த மாதிரி கடைபிடிக்க வேண்டும். தகப்பனாரிலே தாயார் இருக்கின்றார் என்றால் உங்களது பங்காளிகள் வீட்டில் மரணித்தவர்கள் மரணித்துவிட்டால் அவர்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக திருமணமானவர்கள் மட்டும் கண்டிப்பாக குழி தர்ப்பணம் செய்ய வேண்டும். தகப்பனார் இல்லாதவர்கள். அதே பிரம்மச்சாரியாக இருந்தால் கிடையாது, திருமணமாகாததால் இருந்தால் கிடையாது. அப்போ நாங்கள் எப்போ போய் கோவிலுக்கு போகிறது, மொட்டை அடிக்கிறது? 3 மாதம் கழித்து போய் போகணும் அப்படின்னு சொல்லிருக்கு. இறந்த பங்காளிகளுக்கு 3 மாதங்கள் கழித்து, அது ஆணாக இருந்தால், உங்கள் அப்பாவோட அண்ணாவோ தம்பியோ யாரோ போயிடுறா, அப்படியா இருந்தால் தான் 3 மாதம் கழிச்சு போகணும்னு சொல்லியிருக்கு. அதே உங்கள் அப்பாவோட வழியில் அண்ணாவுக்கு சம்சாரமோ தம்பிக்கு சம்சாரமோ யாரோ ஸ்திரீகள் பெண்கள் மரணித்து விட்டால் 1 மாதம் கழித்து போகலாம் கோவிலுக்கு என்று சொல்லப்பட்டுள்ளது. இதை நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நாளை மற்றொரு பதிவுடன் உங்கள் அனைவரையும் அன்புடன் சந்திக்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.